ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் 13வது பாசுரம். ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப அனுபவிக்க தகுந்த பாசுரம். இந்த பெண் இருக்காளே, தானோ சோர்வுறுகிறாள் பெருமானை நினைத்து, பெருமானை பிரிந்திருப்பதனால தன்னுடைய கிளிக்கு பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி கொடுக்கிறாள். ஸோ that இந்த பொண்ணு அசதியாக இருக்கிற போது அந்த கிளியாவது பெருமாள் பேரை சொல்லணும், அதனால் கொஞ்சம் வருத்தத்தை தாங்கிக்கலாம், தரிக்கலாம்னு சொல்லுவார். ஸோ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் தாங்கி கொள்ளுதல், வலியை பொறுத்து கொள்ளலாம் அப்படின்னு நினச்சிட்டு கிளிக்கு பெருமாள் பேரெல்லாம் சொல்லி கொடுக்குறான். என்ன பெருமாள் பேரெல்லாம் சொல்லி கொடுக்குறா பாருங்க. கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்னும், காமருபூம் கச்சி ஊரகத்தாய் என்னும், வில்லிறுத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்னும், வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும், மல்லடர்த்து மல்லரை அன்று அட்டாய் என்னும், மாகீண்ட கைத்தலத்தன் மைந்தா என்னும், சொல்லெடுத்து தன்கிளியைச் சொல்லே என்ன துணை முலை மேல் துளிசோரச் சோர்கின்னாளே. கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்னும், காமருபூம் கச்சி ஊரகத்தாய் என்னும், வில்லிறுத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்னும், வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும், மல்லடர்த்து மல்லரை அன்று அட்டாய் என்னும், மா கீண்ட வைத்தலத்தன் மைந்தா என்னும், சொல்லெடுத்து தன்குழியைச் சொல்லே என்ன துணை முலை மேல் துளிசோரச் சோர்கின்னாளே. இவ்வாறாக சொற்களை எடுத்து கிளியை பயிற்றுவிக்கிறாள். நான் சொல்கிறேன் திரும்பி சொல்லுன்னு, அதான் அர்த்தம். சொல்லெடுத்து தன்கிளியை சொல்லே என்ன துணை முலை மேல் துளிசோரச் சோர்கின்னாளே. பாசுரம் படிக்கிறது தான் இஷ்டம், ஐ மீன் ரொம்ப சுலபம். இது அர்த்தம் நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்னும், அந்த இந்திரன் ஏவ விட்ட அந்த கல்மாரியை, கல்மாரி கல்லெடுத்து காத்தாய் என்னும், இந்திரன் பெய்வித்த அந்த பெருமழையை கல்லெடுத்து கோவர்த்தனகிரியை எடுத்து காத்தாய், எல்லாரையும் காப்பாற்றினாய் அப்படின்னு சொல்ல சொல்கிற கிளியை, புரிஞ்சுதா? கல்லெடுத்து கல்மாரி காத்தாய், கிளி சொல்ல அப்படின்னு சொல்கிறான். காமரு பூங்கச்சி ஊரகத்தாய் என்னும், காமரும் பூங்கச்சி ஊரகத்தாய், உங்களுக்கு அர்த்தம் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன். விரும்பத்தக்கதாய் அழகியதான காஞ்சிபுரத்தில் திருவூரகத்தில் நின்றருள்கின்றவனே, அதான் அர்த்தம். காமரு பூங்கச்சி ஊரகத்தாய் என்னும் சொல்லெடுத்து அப்படின்னு சேர்த்துக்கணும் நாம. தன்கிளியை சொல்லு அப்படின்னு சேர்த்துக்கணும் நம்ம. கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்றும் சொல்லெடுத்து தன்கிளியை சொல்லே என்ன, காமரு பூங்கச்சி ஊரகத்தாய் என்னும் சொல்லெடுத்து தன்கிளியை சொல்லே என்ன, வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்னும். சீதையை கல்யாணம் பண்ணுறது அவள் அழகாக எழுதியிருக்கார். வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்னும், வில்லை முறித்து சீதா பிராட்டியை கைப்பிடித்தவனே, ரொம்ப சுலபம். வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்னும் சொல்லெடுத்து தன்கிளியை சொல்லே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும், வெஃகாவில் திருவெக்காவில் பள்ளி கொண்டருளும் பிரபுவே, வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும் மல்லடர்த்து மல்லரை அன்று அட்டாய் என்னும், அன்று மல்லரை மல்லடர்த்து அட்டாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அன்றுன்னா அந்த கிருஷ்ணன் கம்சனால் அழைக்கப்பட்டு மதுரை வடமதுரைக்கு வந்தபோது எதிர்த்த மல்லர்களை, மல்லரை மல்லடர்த்து அவர்களுடைய வலிமையை அடக்கி அட்டாய் ஒழித்தவனே என்னும். புரியுதா? மல்லரை என்று மல்லடர்த்து மல்லரை என்று அட்டாய் என்னும் சொல்லெடுத்து அப்படின்னு சேர்த்துக்கணும் நாம். மாகீண்டகை தலத்தன் மைந்தா என்னும், கேசி என்கிற அரக்கன் குதிரை வடிவில் வந்தான். அந்த குதிரையின் வாயை பிளந்து கொன்றான் கண்ணன். அதனால் மாகீண்ட கைத்தலத்து திருக்கைகளை உடைய, அதாவது குதிரையின் வாயை பிளந்து கொன்ற திருக்கைகளை உடைய என் மைந்தா என்னும். திருப்பி மைந்தானா எப்பொழுதும் யுவனாக இருக்கிற பெருமானே என்ன அர்த்தம். மாகீண்டகை தலத்தன் மைந்தா என்னும் இவ்வாறாக தன்கிளியை என்னும் தன்கிளியை சொல்லெடுத்து சொல்லென்னு அர்த்தம் தான். சொல்லெடுத்து தன்கிளியை இருக்கு பாசுரத்தில் என்னும் தன்கிளியை சொல்லெடுத்து சொல்லே, அட நீ சொல்ல அப்படின்னு சொல்லும் இந்த பெண். புரிஞ்சுதா? தன்கிளியை சொல்லெடுத்து சொல்லென்னு சொல்லேன்னு இருக்கு, சொல்ல சொல்லே என்று துணை முலை மேல் துளிசோரச் சோர்கின்னாளே. அதே சமயத்தில் தன்னுடைய மார்பகம் நனையும்படியாக கண்களிலிருந்து நீர் வருது அப்படிங்கிறத இப்படி எழுதியிருக்கார். துணை முலை மேல் துளிசோர சோறு இந்நாளே துவளான் துவண்டு போயிருக்கிறாள் இவள். அர்த்தமாகறது நினைக்கிறேன், உங்களால் அனுபவிக்க முடிகிறது.
படிக்கலாமா? கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்னும், காமருபூம் கச்சி ஊரகத்தாய் என்னும், வில்லிறுத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்னும், வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும், மல்லடர்த்து மல்லரை அன்று அட்டாய் என்னும், மகிண்டகைத்தலத்தன் மைந்தா என்னும், சொல்லெடுத்து தன்கிளியைச் சொல்லே என்ன துணை முலை மேல் துளிசோரச் சோர்கின்றாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.